வணக்கம் நண்பா, இன்னைக்கான வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சில லேட்டஸ்ட்டான கபடி அப்டேட்ஸ் வந்து கிடச்சிருக்கு. இந்த விஷயத்தெல்லாம் தாண்டி ஒரு மிகப்பெரிய கபடி டோர்னமெண்ட் வந்து தமிழ்நாட்டில் வந்து நடக்க போகுது. ஸோ அது என்ன டோர்னமெண்ட், அந்த லேட்டஸ்ட்டான அப்டேட்ஸ்லாம் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ ரொம்பவே ஷார்ட்டாக தான் இருக்க போகுது. ஸோ இந்த வீடியோ சீக்கிரம் முடிக்கணும். ஸோ வீடியோ ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ வீடியோ ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி புதுசாக வந்து நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் கபடி ஃப்ரெண்டுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. அதே போல் உங்களுக்காக தினமும் கபடி அப்டேட்ஸ் போடுற உங்கள் ஸ்போர்ட்ஸ் எக்ஸ்பிரஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோ ஸ்டார்ட் பண்ணிடலாம். இன்னைக்கான ஃபர்ஸ்ட் அப்டேட் எதை பற்றி அப்படின்னு கேட்டிங்கன்னா, தமிழ்நாட்டில் அடுத்ததான் நடக்க போகிற மிகப்பெரிய Tornament Yuva Kabaddi series Tamil Nadu clubs தான், ஓகேங்களா. ஸோ இந்த டோர்னமெண்ட்டை பொறுத்தளவு தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டில் உள்ள டாப் கிளப்ஸ் எல்லாருமே ஒரு இந்த சாம்பியன்ஷிப்புக்காக போட்டி போடுவாங்க, ஓகேங்களா. எனக்கு தெரிஞ்சு கிட்டத்தட்ட பதினாறு டீம் வந்து இந்த டோர்னமெண்ட்டில் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. ஸோ இந்த டோர்னமெண்ட்டோட மொத்த ப்ரைஸ் எல்லாத்தையும் சேர்த்து மொத்த அந்த ப்ரைஸ் வேல்யூ எவ்வளோ அப்படின்னு கேட்டிங்கன்னா கிட்டத்தட்ட ஐம்பது லட்சம், ஓகேங்களா. ஸோ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ப்ரைஸ் அடிக்கிற டீமுக்கு இருபது லட்சம் கிட்ட போக போகுது. ஸோ இந்த டோர்னமெண்ட்டில் நிறைய பிகேஎல் ஸ்டார் சுதாகரன் அண்ணா இருக்கட்டும், அஜித்குமார் அண்ணா ப்ளே பண்ணுறாரான்னு தெரியல, இந்த மாதிரி ஒரு சில நல்ல பிகேஎல் ஸ்டார்ஸ்லாம் இந்த டோர்னமெண்ட்டில் ப்ளே பண்ணுறாங்க. அதை தாண்டி தமிழ் டேலண்ட்ஸு இந்த டோர்னமெண்ட் மூலமாக நம்ம ஐடென்டிஃபை பண்ண முடியும். ஸோ அப்படி இருக்கும்போது இந்த டோர்னமெண்ட் ரொம்ப முக்கியமான டோர்னமெண்ட். ஸோ மே மாதம் ஆறாம் தேதி இந்த டோர்னமெண்ட் வந்து ஆரம்பிக்க போகுது. ஸோ இந்த டோர்னமெண்ட்டை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸும் நாளைக்கு சாயங்காலம் தான் கிடைக்கும், ஓகேங்களா. ஸோ நான் அப்டேட் கிடைச்ச உடனே நாளைக்கு சாயங்காலம் வீடியோ வந்து அப்லோட் பண்ணிடுவேன். ஸோ நீங்கள் அதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம், ஓகேங்களா. ஸோ அதனால் ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். இந்த டோர்னமெண்ட் ரொம்ப முக்கியமான டோர்னமெண்ட்டாக இருக்க போது, ஏன்னா பிகேலும் வருது. ஸோ தமிழ் டேலண்ட்ஸ் ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கு இந்த டோர்னமெண்ட் முக்கியமான டோர்னமெண்ட்டாக இருக்க போகுது. ஸோ இந்த யுவா கபடி சீரீஸை பொறுத்தளவு தமிழ்நாடு கிளப்ஸில் சுதாகரன் எந்த டீமுக்காக இந்த டோர்னமெண்ட்டில் ப்ளே பண்ண போறார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஜெயசித்ரா திருப்பூர் அணிக்காக தான் நம்ம சுதாகரனே ப்ளே பண்ண போறார். இதை தாண்டி இன்னும் ஒரு சில பிகேஎல் பிளேயர்ஸ்லாம் ப்ளே பண்ண போறாங்க. ஸோ அவங்க எந்த டீமுக்காக ப்ளே பண்ண போறாங்க அப்படிங்கிற அஃபிஷியல் அப்டேட் இன்னும் கிடைக்கல. ஸோ கிடைச்சதோட நீங்கள் ஒரே ஒரு விஷயம் தான் பண்ணியிருக்கணும், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த நோட்டிஃபிகேஷனை ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. கம்யூனிட்டி போஸ்ட்டாக கண்டிப்பாக நம்ம சேனலில் வந்து அப்லோட் பண்ணிக்கிட்டே இருப்பேன், ஓகேங்களா. ஸோ அதனால நம்ம சேனல் சேனலை வந்து சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த அப்டேட் முடிஞ்சு போச்சு. இப்போ அடுத்த அப்டேட் கூட போகலாம். ஸோ அடுத்த அப்டேட்டும் ஒரு இம்பார்ட்டண்டான அப்டேட் அப்படின்னே சொல்லலாம். ஸோ நீங்கள் நிறைய கபடி பிளேயர்ஸ் இருப்பீங்க, அவங்க எல்லாம் பிகேல ப்ளே பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஆசைப்படுவீங்க. ஸோ இப்போ உங்களுக்கு ஒரு வாய்ப்பு வந்து கிடைச்சிருக்கு. ஸோ பிகேஎல் சீசன் லெவனில் நீங்கள் பெங்களூர் டீமுக்காக ப்ளே பண்ணலாம். ஸோ இப்போ பெங்களூர் டீம் வந்து ஓப்பன் ட்ரையல்ஸ் வந்து வச்சிருக்காங்க. பெங்களூரில் கர்நாடகாவில் தான் வச்சிருக்காங்க. ஸோ என்னைக்கு நடக்க போகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா மே பதினொன்றாம் தேதி காலையில் எட்டு மணிக்கு தான் நடக்க போகுது, ஓகேங்களா. ஸோ அது எங்கே நடக்க போகுது அதை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு டிஸ்பிளேல ஷோ பண்ணியிருக்கேன். ஸோ நீங்கள் வேணால் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க, டீட்டெயில்டாக பார்த்துக்கோங்க. ஸோ நல்லா பாஸ் பண்ணி வச்சு பார்த்து எங்கே அப்படிங்கிற மாதிரி தெரிஞ்சுக்கிட்டு ஸோ உங்களோட டேலண்ட்டை பெங்களூர் டீம்ல இருந்து காமிக்கணும் அப்படிங்கிற மாதிரி நினச்சிங்க அப்படின்னா இந்த ட்ரையல்ஸ் அட்டன் பண்ணுங்கள்.
லக். உங்களுக்கு வந்து நீங்கள் நல்லா ப்ளே பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்க வந்து உங்களை செலக்ட் பண்ணுவாங்க. அதே போல் நீங்கள் இந்த ட்ரையல்ஸ் அட்டன் பண்ண போறீங்க அப்படின்னா ஒரு சில கன்ஃபர்மேஷன், அதாவது ஒரு சில இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து உங்களுக்கு தெரியணும். அவங்க வந்து ஒரு சில ரூல்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. உங்கள் ஆதார் கார்டை கொண்டு வாங்க, அந்த மாதிரி ஏகேஎஃப்ஐ கார்டு, அந்த மாதிரி ஒரு சில இன்ஃபர்மேஷன்ஸ் அந்த இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுவுமே உங்களுக்கு டிஸ்பிளேல ஷோ பண்ணுறேன். ஸோ நீங்கள் போகிறீங்க அப்படின்னா இதை நல்லா படித்து பார்த்துட்டு க்ளீனாக போங்க. ஸோ அங்கே போனப்புறம் அங்கங்கே நீ எதுவும் மிஸ் ஆயிடக்கூடாது. ஸோ க்ளீனாக படித்து பார்த்துட்டு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸை படிச்சுட்டு போங்க. நான் டிஸ்பிளேல ஷோ பண்ணுறேன், பாஸ் பண்ணி கூட பார்த்துக்கோங்க. ஸோ அடுத்ததாக பிகேஎல் சீசன் லெவனை பற்றின ஒரு அப்டேட் வந்து கிடைச்சிருக்கு. அதாவது பிகேஎல் சீசன் லெவனில் பாட்னா பைரேட்ஸ் டீம் வந்து ஒரு பிளேயரை வந்து சைன் பண்ணியிருக்காங்க. ஸோ சாய் டீமுக்காக ப்ளே பண்ணுறாரு, ஓகேங்களா. ஸோ ஹரியானா மாநிலத்தை சேர்ந்தவர், லெஃப்ட் ரைடர். ஸோ அயன் அப்படிங்கிற ஒருத்தர் தான். ஸோ இவங்க வந்து பாட்னா பைரேட்ஸ் டீம் வந்து பிகேஎல் சீசன் லெவனுக்காக சைன் பண்ணியிருக்காங்க. ஸோ இவரை சைன் பண்ண போறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் பிகேஎல் சீசன் டென் நடக்கும் போதே பேச்சுவார்த்தை போயிட்டு இருந்துச்சு. ஸோ இப்போதைக்கு அஃபிஷியலாக கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இந்த பிளேயரை பற்றி நான் அதிகமாக பார்த்ததில்ல. ஸோ இவரோட ஸ்கில்ஸ் எப்படி இருக்கும், இவரை பற்றி இவரோட கேம் டோட்டலாக எனக்கு தெரியாது. ஸோ அதனால் நான் இதுவும் ஓப்பனாக சொல்ல முடியாது. எனக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா நான் சொல்லலாம், பட் எனக்கு எதுவுமே தெரியாது. ஸோ நீங்கள் இந்த பிளேயரோட ஸ்கில்ஸ் ஏதாவது அவரோட கேம் ஏதாவது பார்த்துருந்தீங்க அப்படின்னா இந்த பிளேயர்கிட்ட உங்களுக்கு என்ன பிடிச்சிருந்துச்சு, ஸோ இந்த பிளேயர் எதுக்கு ஃபேமஸ், எந்த ஸ்கில்லுக்கு ஃபேமஸ் அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள். ஸோ இதே போல் இன்னொரு நல்ல வீடியோவில் நாளைக்கு பார்க்கலாம். ஸோ அது வரைக்கும் tata bye bye, see you நண்பா.